ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர்லேருந்து ஒரு பத்து நிமிஷம் தள்ளி போனோம்னா கோயில் ஒன்று இன்றைக்கி விசேஷம். அது என்னென்னா சென்றாமலை தேர் சொல்லுவாங்க, சென்றாய பெருமாள் கோயில் தேர் பார்க்க தான் போயிட்டுருக்கோம். வாங்க போய் பார்க்கலாம்.
ஒரு கிலோ அறுபது ரூபாய், ரெண்டு கிலோ நூறு ரூபாய். சுவையான கமலா ஆரஞ்சு பாருங்க, ஒரு கிலோ அறுபது ரூபாய், ரெண்டு கிலோ நூறு ரூபாய். கமலா ஆரஞ்சு.
ஐயோ ஜாலி.
கோயிலுக்குள்ள போயிட்டு வந்துடலாம் வா.
சாமி பார்க்க வந்து நாங்கள் நின்றுட்டோம் க்யூவில். அது பார்த்திங்கன்னா சாமி இங்கே கீழேயும் இருக்குது, மலை மேலேயும் இருக்குது. இங்கே கீழே கும்பிட்டு போகிறவங்க கும்பிட்டு போகலாம். நம்ம உள்ள சாமி பார்த்துட்டு இதுதான் தேருங்க. தேர் தான் அங்கே விசேஷம். இன்றைக்கி தேர் வருது. தேர் பாருங்கள், கோபுரம் ஃபுல்லாக சுற்றிட்டு வந்து இங்கே நிறுத்திடுவாங்க போல். இங்கே எல்லோரும் அர்ச்சனை பண்ணுறாங்க சாமிக்கு. தேர் உள்ள சாமி இருக்குது. அது பாருங்கள், இந்த கோபுரத்தில் தான் நம்ம சாமி பார்த்தோம். சாமி பார்த்துட்டு அப்படியே வெளியே வந்தால் இங்கே தேர் நிறுத்தியிருக்காங்க. இந்த தேர் தான் இங்கே விசேஷம். எல்லோரும் அபிஷேகம் பண்ணிவிட்டு சாமிக்கு நவதானியம் நவதானியம் வாங்கி சாமிக்கு எல்லாம் பார்த்தீங்க. தேருக்குள்ளே நவதானியம் ஃபுல்லாக பாருங்க போட்டுக்கிட்டே இருக்காங்க. பெருமாள் சாமி இருக்கிற பெருமாள் சாமி தான் சென்றாய பெருமாள் சொல்கிறாங்க. போட்டுக்கிட்டே வாங்கி எல்லாருமே ஏதாவது வேண்டுதல் வேண்டிட்டு அந்த நவதானியத்தை சாமி தேர் மேலே போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஐயருங்க பாருங்கள், அவங்க மேலேயும் விழுந்துக்கிட்டே தான் இருக்குது. அவங்க எதாவது சொல்கிறதில்ல, ஏன்னா அது சாமிக்கு செலுத்துவாங்க போல். இன்றைக்கி நாங்களும் ஒரு நவதானியம் பாக்கெட் வாங்கி சாமிக்கு போட்டுட்டு வந்தோம். அப்புறம் அர்ச்சனை பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டு நாங்கள் வந்துட்டோம். இதாங்க தேர். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இங்கே எங்கள் ஊர் பக்கத்தில் தான், நான் இது வரைக்கும் போனதில்லை. எவ்வளோ கூட்டங்க, நிறைய கூட்டம் வந்துகிட்டே இருக்காங்க. நேற்று நைட்டுருந்து திருவிழா நடக்குது. இன்றைக்கி நைட் வரைக்கும் நடக்கும் போல் இந்த தேர். இது பா எல்லோரும் பார்க்க வந்துகிட்டே இருப்பாங்க. நாங்கள் கும்பிட்டு அடுத்து அன்னதானத்துக்கு போயிட்டோம். இது அன்னதானம் வாங்க க்யூவில் நின்றுட்டுருக்கோம். இதாங்க கோயிலில் போட்ட அன்னதானம். சாப்பிட்டுட்டோம். மன நிறைவாக சாமி பார்த்துட்டு வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா நான் சாமி கும்பிட்டு கீழே வந்துட்டு லைவ் போட்டிருக்கேன். அதில் போனீங்கன்னா ஃபுல்லாக பார்க்கலாம்.